அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். எல்லா புகழும் தோனின் சிவான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா ஹாக்கா பார்த்துட்டு இருந்தோம். மொத்தம் 25 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த 2 வசனங்கள் சின்னதாக இருக்கிறனால நம்ம 2 ஆயமாக கொடுத்துருக்கோம். இன்ஷா அல்லாஹ் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ولم أدر ما حسابيه يا ليتها كانت القاضية. 26வது வசனம். வல்லம் வல இம் மீம் சுக்கூனுக்கு அப்புறமா ஹம்சா. ஸோ இதுஹா ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதுனா குன்னா செய்யக்கூடாது. தால் சுக்கூன் பற்றி வந்திருக்கு, கல்கலத்து சுகுரா இடையில வந்திருக்காங்க, சிறிதாக அசைச்சு ஓதுனால் போதுமானது. ரா கெஸ்ரா பற்றி வந்திருக்கு, மெல்லினமாக ஓதணும். மீம்ல அலிஃப் மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஹிசா சால் அலிஃப் மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடியல ஹா சுக்கூன் பற்றி வந்திருக்கு, சுக்கூனாவே கம்ப்ளீட் பண்ணிடணும். வலம் அதிரி மா ஹிசாபியஹ். 27வது வசனம். யா லைத்தஹா கேனத்தில் காதியஹ். யா யால் அலிஃப் சகீரா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். யா லைத்தஹா ஹாலையும் 2 ஹரக்கத் மத்தா இருக்கிறனால காஃப்லையும் அலிஃப் மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். கேனத்தில் லாம் சுக்கூன் கமரியா காஃப் அலின்னு எடுத்து அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். கூடவே அலிஃப் மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். காதி லெட்டர் துவாதுடைய உச்சரிப்பு கவனம் செலுத்தணும். வசனத்துடைய முடிவில் தா மர்பூத்தா வந்திருக்கு, ஹா சாக்கினா முடிச்சு ஓதணும். 2000 ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலம் அத்ரி மா ஹிசாபியஹ் யா லைத்தஹா கேனத்தில் காதியஹ். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.